காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக GST போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு GST கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிடுது.
நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.
கோவையில நடந்த விவாதத்துல பிரபல annapoornahotel நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் GST சம்பந்தமா நிர்மலா சீதாராமன் கிட்ட பேசினது சர்ச்சையானது. திமுகவினர் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் இந்த வீடியோவை அதிகமா சோசியல் மீடியால பகிர்ந்த நிலையில திடீர்னு annapoornahotel நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சு விளக்கம் கொடுத்து மன்னிப்பு கேட்ட வீடியோ இப்போ பரவிக்கிட்டு இருக்கு.
நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.
பிரதமர் நரேந்திர மோடியோட மத்திய அமைச்சரவையில நிதித்துறை அமைச்சரா செயல்படுறவங்க நிர்மலா சீதாராமன். அவங்க அடிக்கடி பல்வேறு தொழிலதிபர்களோட ஆலோசனைகளையும் கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளையும் மேற்கொள்வாங்க. அப்போ தொழில்துறையினர் மத்திய அரசுடைய வரி விதிப்பு உள்ளிட்ட விவகாரங்களால தங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றி எடுத்துரைக்கிறது வழக்கம். சில நேரங்கள்ல இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள்ல தொழிலதிபர்கள் சொல்லக்கூடிய கருத்தும் அதுக்கு நிர்மலா சீதாராமன் அளிக்கக்கூடிய பதில் உள்ளிட்டவையும் விவாதத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில தான் நேற்று முன்தினம் ஒரு சம்பவம் கோவையில நடந்திருக்கு. அதாவது கோவை குடிசையால ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது. இதுல annapoorna குழுமத்துடைய உரிமையாளரும் நிர்வாக இயக்குனருமான சீனிவாசன் பேசியிருக்காரு. அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ எங்களோட ரெகுலர் கஸ்டமர், எங்க GST பில்லை பார்த்து சண்டை போடுறாங்க. அந்த அம்மா வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, காரம் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் காஃபி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் வேற வேற GST. ஸ்வீட்டுக்கு 5% GST, காரத்துக்கு 12% வரின்னு சண்டை போடுறாங்க. பன்னுக்கு ஒரு GSTயும் உள்ள இருக்க கிரீமுக்கு ஒரு GSTயும் இருக்கு. கஸ்டமர்கள் சண்டை போடுறாங்க, நீ பண்ண கொடு, நானே கிரீமை வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. GST வரியை குறைச்சா எல்லாத்துக்கும் குறைங்க, தயவு செஞ்சு அதை கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்க, ஒரே மாதிரி வரி போடுங்க. கணினியே இதெல்லாம் கணக்கு பண்றதுக்கு திணறுது. GST அலுவலர்களும் குழம்புறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே இன்புட் தான், ஒரே கிச்சன் தான், ஆனா வேற வேற GSTன்னு அதிகாரிகள் குழம்பி போறாங்கன்னு பேசியிருந்தாரு. இவருடைய இந்த பேச்சு சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவுச்சு.
அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது.
காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக GST போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு GST கிடையாது. பண்ணுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆகுது. கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன், கடை நடத்த முடியல. அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணியிருக்க இல்லைன்னா. இன்னொன்று, இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட் சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு 5% காரத்துக்கு 12 பண்ணியிருக்காங்க.
இதை திமுக உள்ளிட்ட சில எதிர்கட்சிகளும் அதிகமா பகிர்ந்தாங்க. நிர்மலா சீதாராமனுக்கும் இது விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்தது. இதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. ஹோட்டல் உரிமையாளர் அவருடைய பிரச்சனைய ஜனரஞ்சகமா பேசியிருந்தாரு, அதுல தவறு இல்லை. அவர் தன்னுடைய ஸ்டைல்ல பேசியிருக்காரு. ஒவ்வொரு உணவுக்கும் எவ்வளவு வரி நிர்ணயிக்கணுங்கிறதுக்கு GST council விரிவா ஆய்வு மேற்கொள்ளுது. அவங்களோட பரிந்துரையை ஆலோசிச்சுதான் நடவடிக்கை எடுக்கிறோம். விமர்சனங்களை பத்தியெல்லாம் நான் கவலைப்படுறதில்ல, அவருடைய கோரிக்கை பரிசீலனை செய்யப்படும்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் annapoornahotel நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்திச்சு மன்னிப்பு கேட்டிருக்க வீடியோ ஒண்ணு சோசியல் மீடியால வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த வீடியோல நிர்மலா சீதாராமன் மற்றும் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் ஆகியோரோட annapoorna நிர்வாக இயக்குனர் சீனிவாசனும் இருக்காரு. அப்போ சீனிவாசன் என்ன குறிப்பிடுறாருன்னா, நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்ல, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்கன்னு எழுந்து நின்னு கை கூப்பக்கூடிய வகையிலான காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. ஆனாலும் இந்த வீடியோல ஆடியோங்கிறது சரியா கேட்கல.
உங்க வயிறுல மனசு நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.
ஆனா இந்த வீடியோ பத்தி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், annapoorna நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் தரப்புல இருந்து எந்த விளக்கமும் தரப்படல. இருந்தாலும் annapoorna நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் தன்னுடைய பேச்சுக்கு நிர்மலா சீதாராமன் கிட்ட மன்னிப்பு சொன்ன அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிக்கிட்டு இருக்கு.